அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு மலேசிய தமிழறிஞர் ரா ந வீரப்பன், ந குறில் நா, மலேசிய தமிழறிஞரும் உலகத் தமிழர் மேம்பாட்டுக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவருமான ர ந வீரப்பன் பிறந்த தினம் இன்று. இலங்கையின் பேரு மலேசிய தமிழர், பேருனா நா வீரப்பன், ர ந வீரப்பன் மலேசிய தமிழர்னு குறிப்பிடுறாங்க. ஆனால் இவர் வந்து பிறந்தது இலங்கையில் இலங்கையில் நுவரெலியா தோட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது உப்பு சத்தியாகிரக வருஷத்தில் பிறக்கிறார். அங்கிருந்து தமிழகத்துக்கு புலம்பெயர்ந்து பின்னர் மலேசியாவில் குடிபெயர்ந்தவர். மலேசியாவை தாய்நாடாக மதித்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் ஈச்சமரத்தோட்ட தமிழ் பள்ளியில் தொடங்கி தென்னைமரத்தோட்ட பள்ளி, ராசாக் தோட்டப்பள்ளி உட்பட பல பள்ளிகளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு வரை ஆசிரியராக பணியாற்றினார். ஆசிரிய பணியை இறைப்பணியாக மேற்கொண்டவர். கிலாங் அப்துல் சமது இடைநிலைப் பள்ளியில் பணியாற்றிய போது உலகத் தமிழர் குரல் என்ற மாதாந்திர சிற்றிதழை வெளியிட்டு வந்தார். மலாய் தமிழ் ஆங்கில அகராதி, மலேசிய தமிழர்கள், உலகத் தமிழர், இலக்கிய இதயம் உள்ளிட்ட பல நூல்களை எழுதியிருக்கிறார். சிறுகதை, ஆராய்ச்சி கட்டுரைகள், ஆய்வுப் பணிகள், இலக்கிய நாடகம் நடத்துதல், மொழி போராட்டம், உலகளாவிய தமிழ் பண்பாட்டு தொடர்புகள் என பல துறைகளில் தொண்டாற்றியவர். நாற்பத்தி மூணு நாடுகளில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு அங்குள்ள தமிழர்களோடு தொடர்பு கொண்டு ஆய்வுப் பணிகள் மேற்கொண்டார். முப்பத்தி மூணு நூல்களை எழுதி வெளியிட்டு மலேசிய தமிழர்களுக்கு பெருமை தேடி கொடுத்தார். தமிழகத்தின் பாவலர் ஐயா கதிர் முத்தையனார், லண்டனின் சுரதா முருகையனார் இவரை பற்றி நூல்கள் எழுதியிருக்கிறார்கள். நாற்பது நாடுகளில் வாழும் தமிழர் மற்றும் தமிழ் உயர்வுக்காக தமிழ் பண்பாட்டு இயக்கத்தை தோற்றுவித்தது. அதன் தலைவராக இருபத்தஞ்சு ஆண்டு காலம் இருந்தும் தொண்டா தொண்டாற்றினார். தோற்றுவித்து இருந்தும் தொண்டாற்றினார் தலைவராக. உலகத் தமிழர் மலேசிய தமிழர்களிடையே நல்ல அறிமுகத்தையும் நல்லுறவையும் ஏற்படுத்தியவர். தமிழ் மண், இனம், மொழி, பண்பாடு காக்க காக்கப்பட வேண்டும் என காலமெல்லாம் முழங்கியதோடு அதற்குரிய ஆக்கப்பூர்வமான பணிகளையும் மேற்கொண்டார். மலேசிய தமிழரின் நிலையை புள்ளி விவரங்கள், வரலாற்று உதாரணங்களோடு தொகுத்து இவர் எழுதிய மலேசிய தமிழர்கள் என்ற புத்தகம் மிகவும் பிரபலமானது. பெண்மையை போற்றுதலே தமிழர் மரபு என்பதை வலியுறுத்திய இவர் தன் பெயருக்கு முன்னால் முதலில் தாயின் பெயரையும் ரத்தினம் அப்படின்றத சுருக்கமாக, பின்னர் தந்தையின் பெயரையும் நடேசன் முதலெழுத்தாக இனிஷியலாக இணைத்துக் கொள்கிறார். தன் பிள்ளைகளுக்கு தமிழ் பெயரை சூட்டியதோடு அவர்களுக்கு தமிழ் உணர்வையும் ஊட்டி வளர்த்தவர் இவர். இவரது மகள் வி முல்லை சிறந்த எழுத்தாளராக, தமிழ் சிந்தனையாளராக தமிழ் பணி ஆற்றி வருகிறார். இவர் தொடங்கிய மலேசிய தமிழ் பண்பாட்டு இயக்கம், தமிழ் இலக்கியக் கழகம், மலேசிய அமைப்புகள் தமிழுக்கு ஆக்கப்பூர்வமான பணிகளை இன்னும் அமைதியாக செய்து வருகிறது. இன்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களால் உலகத் தமிழர் என்று போற்றப்பட்டவரும் புலம்பெயர்ந்த தமிழர்கள் பற்றி பல ஆய்வுகள் நூல்களை எழுதியவருமான இர.ந.வீரப்பன் அறுபத்தொம்போது வயசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது நைன்டி கிட்ஸ் வந்த பிறந்த வருஷத்தில் இறந்து போகிறார். முக்கியமான ஒரு ஆளுமை மலேசிய தமிழறிஞர் இர.ந.வீரப்பன். இவர் உலகத்தமிழர் குரல் என்ற மாதாந்திர சிற்றிதழை வெளியிட்டு வந்திருக்கிறார். இவரை பற்றி நம்ம பேசி முடிச்சிட்டோம். இருந்தாலும் ஒரு சின்ன விஷயங்களை மட்டும் திரும்ப நினைவு கூற வேண்டியது இருக்கு. அதனால தமிழ் மண் மற்றும் இனம் மற்றும் மொழி பண்பாடு காக்கப்பட வேண்டும் என இவர் காலமெல்லாம் முழங்கியிருக்கிறார் என்பது ஒரு குறிப்பிடத்தக்க தகவல். மாபெரும் ஒரு முக்கியமான ஆளுமை மலேசிய தமிழறிஞர். அவரை சந்தித்த மகிழ்ச்சியோட இந்த ஜூன் எட்டாம் தேதி நிறைவாகிறது. நன்றி, வணக்கம்.